Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான javvarisi வச்சு செய்யக்கூடியதான ஒரு sweet recipe. இது உடலுக்கு குளிர்ச்சியானது, ஹெல்தியானதும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சாஃப்டான ஜூஸியான sweet recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு முதல்ல மாவு javvarisi எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவு நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி விட்டுருங்க. கொதிக்கிற தண்ணி ஊற்றுறப்ப நல்லா மாவு javvarisi சீக்கிரம் நல்லா வெந்து கொடுத்துரும். நல்லா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு இது நீங்கள் நைலான் javvarisi எடுத்துடாதீங்க, அதுக்கு நல்லா இருக்காது. மாவு javvarisi தான் ரொம்ப நல்லாயிருக்கும். தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம எந்த அளவுகள் எடுக்கிறோமோ அதே அளவு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. 3/4 கப்பு வெல்லத்துக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், பாகுபதம் எதுவுமே தேவையே இல்லை. நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 கப்பு வெல்லம், 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிச்ச உடனே இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவு துருவின carrot சேர்த்துக்கோங்க. carrot வந்து அதனுடைய பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறதுக்காக நல்லா நெய்யிலே வதக்கி விடுங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா நெய்யிலே நல்லா வதங்கிரும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெள்ளை கரைசல், அதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வெள்ளை கரைசல் சேர்த்துருக்கோம். ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். இந்த அளவு மிச்சம் எடுத்து வச்சுருங்க. நல்லா வேகட்டும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா அந்த வெள்ளை கரைசலையே வந்து carrot நல்லா ஸ்மூத்தாக வெந்துடும். நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே சிம் வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலவை வந்து நம்ம உருட்டி பூரண பதத்துக்கு வரணும்.
எப்பொழுதுமே நம்ம வந்து தேங்காய் பூரணம் தான் வைப்போம். இது carrot பூரணம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்த உடனே ஆறட்டும். ஆறின உடனே உங்களுக்கு உருண்டைகளாக சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு வச்சுருங்க. சூடோடு இருக்கும் பொழுது பிடிக்க முடியாது, ஆறின உடனே பிடிச்சி வைங்க. இந்த அளவுக்கு பிடிச்சி வச்சுருங்க. இது தனியாக இருக்கட்டும். நம்ம javvarisi ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா பிசைஞ்சு கொடுக்க வரும் உங்களுக்கு. மாவு ஜவ்வரிசினா நல்லா ஊறிடுச்சு. அப்படி உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக ஹாட் வாட்டர் வச்சு தெளித்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. ஒரு கையில் எண்ணெயோ நெய்யோ நல்லா தடவிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா javvarisi உருண்டைகளை உருட்டி தட்டையாக தட்டிக்கங்க. தட்டிட்டு உள்ளே அந்த நம்ம உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பூரணம், அதை போட்டு நல்லா கொலக்கட்டை வடிவத்தில் உருண்டைகளாக பால்ஸாக உருட்டிடுங்க. இது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்பட்டோம்னா நல்லா முடியாது. நல்லா இந்த அளவுக்கு பால்ஸாக வந்துடும். அது தனியாக ஒரு தட்டில் வச்சுடுங்க. இதே போலயே எல்லா பால்ஸையும் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த உருண்டைகளை போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இது நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து ஹாட் வாட்டர் போட்டு தான் நம்ம சோக் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் நல்லாவே வெந்து கொடுத்துரும். நல்லா பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இது தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம மிச்சம் இருக்க பார்த்திங்களா வெள்ளை கரைசல், அதை லேசாக பாயில் பண்ணுங்கள். இப்படி சூடு ஏறின உடனே இந்த நம்ம இந்த உருண்டைகளை அதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா சோக்காயிடும். டேஸ்ட்டு நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம குலோப் ஜாமுனுக்கெலாம் நம்ம போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி போட்டு 2 நிமிஷம் சோக் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நல்லா கொதித்த உடனே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். அருமையான javvarisi sweet தயாராகிடுச்சு. ஜூஸியாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.